அமெரிக்க அரசாங்கத்துக்கும் harvard யூனிவர்சிட்டிக்கும் நடுவுல நடந்திருக்கிற பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதன் தொடர்ச்சியா இப்ப ஆல்ரெடி harvard யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கிற வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களோட விசா எல்லாத்தையும் ரிவோக் பண்ணணும், கேன்சல் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்டரை வெள்ளை மாளிகை பிறப்பிச்சிருக்காங்க. என்னதான் பிரச்சனை, இப்ப அங்க படிச்சிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு என்னதான் ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரா ஜனவரி 20ஆம் தேதி donald trump அவர்கள் பதவியேற்கிறாரு. அவர் பதவியேற்ற நாள்ல இருந்தே தின தினமும் ஒரு அதிரடியான முடிவுகளையும் அதிரடியான அனௌன்ஸ்மெண்ட்டையும் தான் கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி அவர் கொடுத்த ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, ஸ்டூடெண்ட் விசால மற்ற நாடுகள்ல இருந்து அமெரிக்கால வந்து படிக்கிற யாரா இருந்தாலும் அவங்க எந்த ஒரு அரசியல் நிலைப்பாட்டையும் எடுக்கக்கூடாது. இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையா இருக்கட்டும், ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையா இருக்கட்டும், எந்த ஒரு நாட்டுக்கு நீங்க சாதகமா பேசினாலோ இல்ல யூஎஸ்க்கு எதிராக நீங்க நடந்துக்கிட்டாலோ உங்களோட ஸ்டூடெண்ட் விசாவை நாங்க கேன்சல் பண்ணி உங்களை சொந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்பிடுவோம் அப்படின்னு கடுமையா எச்சரிச்சிருந்தாரு. இது தொடர்பா பல யூனிவர்சிட்டிஸ்க்கும் நோட்டீஸும் அனுப்பியிருந்தாரு. யூனிவர்சிட்டிஸ்குள்ள இந்த மாதிரியான அரசியல் நிலைப்பாடுகள் குறித்து மாணவர்கள் போராட்டம் பண்ணக்கூடாது, எந்த மாதிரியான டிஸ்கஷன்லயும் ஈடுபடக்கூடாது, எந்த மாதிரியான கேம்பெயின்ஸும் நடத்தக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தி இருந்தாரு. ஒருவேளை ஏதாவது யூனிவர்சிட்டியில இப்படி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சா உடனே அங்க இருக்கிற மாணவர்களை நாங்க டிபார்ட் பண்ணி அவங்க ஊருக்கே அனுப்பிச்சிருவோம், அந்த யூனிவர்சிட்டியோட லைசன்ஸை நாங்க கேன்சல் பண்ணுவோம், யூனிவர்சிட்டி மேல கடுமையான நடவடிக்கைகள் எடுப்போம், அவங்களுக்கு கொடுக்கிற ஃபண்ட்ஸையும் நாங்க நிறுத்திடுவோம் அப்படின்னு எச்சரிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து பல யூனிவர்சிட்டிஸும் அமெரிக்க அரசாங்கத்தோட அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை ஏத்துக்கிட்டாங்க. மாணவர்களுக்கு கடுமையான ரெகுலேஷன்ஸையும் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா harvard யூனிவர்சிட்டி இதை தீவிரமா எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. கவர்மெண்டோட இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது யூனிவர்சிட்டியோட சுதந்திரத்துல தலையிடுற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம மாணவர்களோட பேச்சு சுதந்திரத்துக்கு இது எதிரா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால harvard யூனிவர்சிட்டியில இந்த மாதிரியான விஷயங்கள் எதையுமே நாங்க பின்பற்ற மாட்டோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதனால அதிருப்தி அடைஞ்ச அமெரிக்க அரசாங்கம் harvard யூனிவர்சிட்டிக்கு வழங்கிக்கிட்டு இருந்த ஃபண்ட்ஸை நிறுத்தினாங்க. அடுத்தபடியா அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்காக harvard யூனிவர்சிட்டி வெளிநாட்டு மாணவர்களுக்கு அட்மிஷன் கொடுக்க கூடாது, அப்படி வெளிநாட்டு மாணவர்களுக்கு அட்மிஷன் கொடுக்கறதுக்கான அந்த லைசன்ஸை நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பொதுவாகவே வெளிநாட்டு மாணவர்கள் யூஎஸ்ல வந்து படிக்கும் போது அவங்களுக்கு அதிகமான அளவுல டியூஷன் ஃபீஸ் எல்லாமே போடுவாங்க. சோ இது அந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு முக்கியமான ரெவன்யூவாவும் இருந்தது. வெளிநாட்டு மாணவர்களை நீங்க அட்மிஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பட்சத்துல அதுவும் பொருளாதார ரீதியில ஒரு யூனிவர்சிட்டிக்கு நெருக்கடியை ஏற்படுத்துற மாதிரி இருந்தது. harvard யூனிவர்சிட்டியும் பல முக்கியமான ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் இதனால பாதிக்கப்படும், ஃபண்ட்ஸ் இல்லாம பாதியிலே நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருக்கிற பிரச்சனையும் பத்தி வெளியே பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க அரசாங்கத்தோட முடிவை என்னைக்குமே ஒத்துக்க போறது இல்ல, வேற வழியில ஃபண்ட்ஸை கலெக்ட் பண்றதுக்கான முயற்சியில ஈடுபடுறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதுக்கு அடுத்தபடியா அமெரிக்க அரசாங்கம் harvard யூனிவர்சிட்டிக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க படிச்சுட்டு இருக்கிற வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களோட விசா எல்லாத்தையுமே நாங்க கேன்சல் பண்ண போறோம், மாணவர்கள் இனிமேல் அங்க அவங்களோட படிப்பை தொடர முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது harvardல படிக்கிற மாணவர்கள் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லாராலையுமே ரொம்ப அதிர்ச்சியோட பாக்குற ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா பல கனவுகளோட உலகத்துல இருக்கிற ஒரு பிரீமியமான இன்ஸ்டிடியூட்ல போய் நம்ம படிக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய மாணவர்கள் அவங்களோட கல்வியை தொடங்கியிருப்பாங்க.
ஆனா அரசாங்கத்துக்கும் யூனிவர்சிட்டிக்கும் நடுவுல நடக்கிற இந்த பிரச்சனையினால மாணவர்கள் கடுமையான அளவுல பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கறத தான் பாக்குறோம். ஆனா அமெரிக்க அரசாங்கம் அவங்களோட முடிவுல திட்டவட்டமா இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே harvardல படிக்கிற வெளிநாட்டு மாணவர்கள் எல்லாரோட விசாவையும் நாங்க ரிவோக் பண்ண போறோம் அப்படிங்கறத அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சோ அடுத்த கட்டமா மாணவர்கள் என்ன செய்ய முடியும், அவங்க வேற கல்வி நிறுவனங்களுக்கு மாற முடியுமா, அவங்க முன்னாடி என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கறது தான் எல்லா மாணவர்களும் இப்போ தீவிரமா ஆலோசிக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.